எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. பாபாவுடைய மகிமைகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் பாபாவுக்காக விரதம் இருக்கேங்க, நான் விரதம் இருந்தும் அந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நடக்கலை, டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் வந்து செய்கிறோம், விரதம் இருக்கோம், ஒரு கோரிக்கை கடவுள்கிட்ட வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நடக்கணும், இந்த டேட்குள்ளே நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணவே கூடாதுங்க. நம்மளுக்கு அது எப்போ நடக்கணும், எப்போ நடந்தால் நல்லது அப்படிங்கிறத கடவுள் தான் தீர்மானிப்பார். அதனால் பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. இன்னொரு விஷயம் நான் வந்து நிறைய பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். விரதம் இருக்கீங்க அப்படின்னா அது உண்ணாவிரதமாக இருக்கக்கூடாது. விரதம் அப்படிங்கிறது மனசை நிறைய விஷயங்கள்லேருந்து கட்டுப்படுத்துறது தான் விரதம். அதை விட்டுட்டு எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, நான் வந்து பட்னி கிடக்கணும், பட்னி கிடந்தா எனக்கு நான் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, பாபா கிட்ட நம்ம ஒரு விஷயம் கேட்கும்போது பாபாவுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. பாபாவுக்கு பிடிக்காத விஷயத்தில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் பட்னி கிடக்கிறதுங்க. பாபா வந்து யாருமே பட்னியை கிடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மனசு கொண்டவர். அதனால் நீங்கள் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் பட்டினி கிடந்து சாமி கும்பிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இப்போ நம்ம பட்டினி கிடக்கிறோம், விரதம் இருக்கோம் அப்படின்னா அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு. நம்ம உடம்பு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுங்க. ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கணும், ஒரு உற்சாகத்தோடு இருக்கணும். இதே நம்ம சாப்பிடலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உடம்பு எப்படி இருக்கும்? சோர்ந்து போயிருக்கும், டல்லாக இருக்கும். அது அப்படியே மனசுக்கு பரவி மனசோ சோர்வடைய ஆரம்பிச்சிரும். இதனால தான் சொல்கிறது, நீங்கள் சாப்பிடாம எப்போவுமே வந்து ஒரு விஷயத்துக்காக போராடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. இது பாபாவே சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஒரு கடவுளை பற்றி, பாபாவை பற்றி ஒரு விஷயம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காது நல்லா கேட்குற மாதிரி இருக்கணும். பசிச்சா என்ன செய்யும்? காதில் சத்தம் வரும், கொய்யின்னு ஒரு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ பாபாவோட நாமத்தை நம்ம உச்சரிச்சிட்ருப்போம், பாபாவோட மந்திரங்கள் உச்சரிச்சிட்ருப்போம். சாப்பிடாம இருந்தால் கண்ணெல்லாம் சொருகிறோம், கண் பார்வை வந்து சரியாக தெரியாது. இந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம வந்து சந்தோஷமாக நல்ல பிரகாசமாக வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணுங்க. சாப்பாடும் அதே மாதிரி என்ன சொல்கிறாரு பாபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிடாமையும் இருக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. பாபாவும் இதை தான் பின்பற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் செய்கிற விஷயங்களை தான் நம்மளுக்கும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால இனிமே வந்து பாபா கிட்ட கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சாப்பிடாம மட்டும் இருக்காதீங்க. இல்லைங்க பரவாயில்ல, எனக்கு நான் சாப்பிடாம விரதம் இருந்தால் தான் எனக்கு ஒரு முழு நம்பிக்கை வருது, இல்லைன்னா ஏதோ ஒரு குறை வைக்கிற மாதிரியே இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த விஷயத்த நீங்கள் நினச்சிக்கோங்க. இது பாபாவே சொன்ன விஷயம், பட்னி கிடக்காத, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு சாமியை கும்பிடு, சாப்பிட்டு என்கிட்ட என்ன வேணாலும் கேளுன்னு சொல்கிறாரு. நான் வந்து பட்டினி கிடக்க முடியல, விரதம் இருக்க முடியல, அது ஒரு குறையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இன்னொருத்தருக்கு உணவை வாங்கி தானமாக தரலாம். நம்ம அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து இல்லாதவங்களுக்கு பண்ணுறது தான். அது வந்து நம்ம தேடி போய் தரணும் அப்படின்னு நினச்சிட்டு தேடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தேடுற நேரத்தில் வந்து யாரும் வந்து அங்கே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. யாருக்கு வேணால் வாங்கி தரலாம். வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கவங்களா கூட இருக்கலாம், அவங்களுக்கும் வாங்கி தரலாம். வாயில்லா பிராணிகளுக்கு நம்ம வாங்கி தரலாம். இந்த மாதிரி உணவை வந்து நம்ம மனசார அவங்களுக்கு வந்து வழங்கும் போது கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறையவே கிடைக்கும். ஆனால் இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது. என்ன தெரியுமா? நம்ம வந்து ஒருத்தருக்கு தானம் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபோட்டோ எடுக்கிறது, சோஷியல் மீடியாவில் போடுறது, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. இதை நம்ம செய்யும்போது அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு இருக்காது. இது வந்து தானம். இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போது, நடக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்தை செய்யும் போது அதை வந்து நம்ம விளம்பரப்படுத்தக்கூடாது. நம்ம மனசுக்கு அது திருப்தி அளிக்குது அப்படின்னா அதோடு நம்ம விட்டுறணும். அதனால் இந்த விஷயங்களை நம்ம பின்பற்றி ஒரு வேண்டுதல் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும். நீங்களும் பாபா கிட்ட வேண்டி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும் இல்லையா, அதை நீங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு மெயில் அனுப்புங்க. மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஓம் சாய்ராம்.